கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் எட்டு. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகளவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளவைகளோ, நீதி உள்ளவைகளவைகளோ, கற்புள்ளவைகளவைகளோ, அன்புள்ளவைகளவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சிந்தனையிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே பொல்லாதவைகளை சிந்தித்து, அசுத்தமானவைகளை சிந்தித்து, தகாதவற்றை சிந்தித்து, மேட்டிமையானவைகளை சிந்தித்து நம்மை நாமே அழித்து விடாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமானவற்றை சிந்தித்து அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நற்கிரியைகளை செய்து கர்த்தர் விரும்புகிற காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு பதினாறில் அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று உசியாவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. உசியா கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவன் பலப்பட்ட போதோ மேட்டிமையுள்ளவனாகி கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகி குஷ்டரோகியானான். இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஐந்தில் எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் மூண்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மில் அநேகர் நம்முடைய பாடுகளின் வேளையிலே கர்த்தருக்கு காத்திருந்து அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவர் கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொஞ்சம் பலப்பட்டவுடன் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மறந்து மேட்டிமையுள்ளவர்களாய் நம்முடைய சிந்தையில் மாறுபாடுள்ளவர்களாய் மாறிவிடுகின்றோம். மேட்டிமையோடு வாழ்ந்து கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகாமல் நம்முடைய சிந்தனையில் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்வோம். ரோமர் பனிரெண்டு இரண்டில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் என்ற வார்த்தையின்படி அவருடைய சித்தம் என்னவென்று அறிந்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். பிலிப்பியர் நான்கு எட்டில் கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகளவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளவைகளோ, நீதி உள்ளவைகளவைகளோ, கற்புள்ளவைகளவைகளோ, அன்புள்ளவைகளவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் என்ற வார்த்தையின்படி நம்முடைய சிந்தை எப்பொழுதும் இவைகளாக காணப்படுமானால் நம்மிலே பாவம் இல்லாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள முடியும். கர்த்தர் நமக்குள் வாசம் செய்து நம்மை பரிசுத்தமாக்குவார். ஆகவே உண்மையானவற்றை, ஒழுக்கமானவற்றை, நற்கீர்த்தி உள்ளவற்றை, புண்ணியத்தை, கற்புள்ளவைகளை, நீதி உள்ளவைகளை, அன்புள்ளவைகளை சிந்தித்து கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி நாங்கள் சிந்தனையில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நீர் விரும்புகிறவற்றை சிந்தித்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். இம்மட்டும் எங்களை காத்து நீர் வழி நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் எங்களை போதித்து எங்களுக்குள் நீர் வாசம் செய்து எங்களை நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.